ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வைகாசி அமாவாசை வர இருக்கின்றது. இது குருவார அமாவாசையாக வருகின்றது. இந்த நாளில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விசேஷ நாளாகவும் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப புனிதமான இந்த நாள்ல நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பரிகாரத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது பணவசியம் ஏற்படுவதற்கு இந்த அமாவாசை பரிகாரத்தை வைகாசி அமாவாசை என்று தவறாமல் நீங்க செய்யணும். அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது, அமாவாசை நாளில் செய்யக்கூடிய மிகவும் முக்கியமானது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறைகள் என்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பணவசியம் ஏற்படுவதற்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்வோம். அதுல மிகவும் முக்கியமானது இந்த பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல் அதிகமாக இருக்கின்ற வேளையில நீங்க பரிகாரம் செய்யும் பொழுது அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். அது அமாவாசை, பௌர்ணமி, சில முக்கியமான விசேஷ நாட்கள், இந்த நாட்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது அதற்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் வருகின்ற ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதத்துல இருபத்தி நாலாம் தேதி, ஆங்கில மாதத்துல ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமையோடு இந்த அமாவாசை குருவார அமாவாசையாக வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை நாள்ல முன்னோர்கள் வழிபாடு நம்ம செய்வோம். அப்படி செய்தோம்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவர்களுடைய சாபம் நீங்கும். குடும்பத்துல கஷ்டம் இருக்கு, கடன் தொல்லைகள் இருக்கு, பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுது, வீட்டுல கணவன் மனைவி சண்டைகள் யார் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ, முன் ஜென்ம கர்ம வினைகளின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அது எல்லாமே ஏற்படும். நம்ம சரியாக நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யும் பொழுது அது எல்லாமே குறையும் அப்படின்றது நம்பிக்கை. அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்து மேல இருக்கும், நம்ம குடும்பமும் சுபிக்ஷமா இருப்போம். அந்த நாள்ல தான் குலதெய்வத்தையும் நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதாவது பௌர்ணமி அமாவாசை மாதம் மாதம் வரும். அந்த மாதங்கள்ல நம்ம குலதெய்வ வழிபாடும் தவறாமல் பண்ணணும். பணவசியம் ஏற்படுவதற்கு இந்த குருவார அமாவாசை வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகார முறை எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்பொழுது அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். புதன்கிழமை இரவே இந்த அமாவாசை திதி பிறந்து விடுகின்றது. எட்டு மணி மூணு நிமிஷத்திலிருந்து இந்த அமாவாசை திதி பிறந்து அதாவது வியாழக்கிழமை மாலை நேரம் ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அப்போ அமாவாசை வழிபாடு எப்பொழுது செய்வது அப்படின்னா, நீங்க சூரியன் உதயமாகும் பொழுது வியாழக்கிழமை காலையில இருந்து தான் இந்த அமாவாசை திதியை வந்து நம்ம கணக்குல எடுத்துப்போம். அதனால நீங்க வியாழக்கிழமை அமாவாசை வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் வியாழக்கிழமை காலை நேரத்திலிருந்து மதியம் ஒரு மணிக்குள்ள நீங்க இந்த தர்ப்பணங்கள் எல்லாம் கொடுத்துட்டு வந்துருங்க. காக்கைக்கு எச்சில் படாத சாதத்தை வைங்க. எள் கலந்த சாதத்தை நீங்க வைக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை நீங்க வைக்கலாம். காக்கைகளுக்கு எச்சில் படாம இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. விரதம் இருந்து நீங்க கணவருக்கு நீங்க அமாவாசைக்கு செய்யக்கூடிய அந்த சமையலை செய்யக்கூடாது. இதுவும் மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி அமாவாசை தினத்துல வாசலில் கோலம் போடக்கூடாது. யார் யாரெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு செய்றீங்களோ அமாவாசை நாள்ல வாசல்ல கோலம் போடாதீங்க. அப்படி போடாம இருந்தாதான் நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குருவார அமாவாசை அப்படின்றதுனால என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுடைய வீடு, பூஜை அறை எல்லாமே சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்காக நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டாம். ஒரு சுலபமான பரிகார முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதற்கு நமக்கு தேவையானது மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு தாம்பழ தட்டு எடுத்துக்கோங்க. இதை செய்யக்கூடிய நேரம் வந்து மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள செய்யுங்க. இது வியாழக்கிழமை குருவாரத்துல வருது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். குருவார அமாவாசையாக வருகின்றது. வைகாசி மாத அமாவாசை முருகன் வழிபாடு செய்வதற்கும் முக்கியமான ஒரு நாள். முருகர் வழிபாடும் பண்ணுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடும் அன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. அன்றைய தினம் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சனி ஜெயந்தியும் அன்றைய தினம் வருகின்றது. அப்போ இவ்வளவு ஒரு விசேஷம் எல்லாமே சேர்ந்து வர நாள்ல நம்மளும் வழிபாடு பண்ணோம்னா நம்ம எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். சரி, இப்போ ஒரு தாம்பழத்தட்டு, சிறிதளவோ பெரிய தாம்பழத்தட்டோ அது உங்களுடைய வசதிக்கேற்ப எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சளை கொட்டி நல்லா பரப்பிக்கோங்க. அதுல உங்களுடைய மோதிர விரலால மோதிர விரலால பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல மாதுளம் மரத்தோட மாதுளம் பழம் இருக்கு பாருங்க, அதனுடைய மரத்தோட குச்சி கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. இது இரண்டுமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க, அதாவது மாதுளை குச்சி கிடைக்கலன்னு சொல்றவங்க மாமர குச்சி பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மோதிர விரலை பயன்படுத்திக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இந்த மஞ்சள் நீங்க தட்டுல கொட்டியிருக்கீங்க பாருங்க, நீங்க பூஜை அறையில ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு அந்த விளக்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தாம்பூல தட்டுல கொட்டி இருக்கிற மேல மஞ்சள் மேல ஓம் ஸ்ரீம் இதை எழுதுங்க.
ஓம் ஸ்ரீம் இத உங்களுடைய வலது கை மோதிர விரலால எழுதணும். குலதெய்வத்தை நினைத்து, முன்னோர்களை நினைத்து, மகாலட்சுமி தாயாரை நினைத்து இந்த வார்த்தையை நீங்க எழுதி மனதார உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே நீங்க தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய கஷ்டம், கடன் கஷ்டம், பண கஷ்டம், வீட்டுல வறுமை, இது எல்லாமே தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பணம் உங்களுக்கு சீக்கிரமா வசியமாகணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அப்படியே பூஜை அறையில இந்த தட்டு இருக்கட்டும். நீங்க பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து விட்டு மாலை நேரம் ஆறு மணிக்கு இதை நீங்க செய்யலாம். இந்த ஸ்ட்ரீம் அப்படின்ற வார்த்தையை சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க. ஒன்பது முறை ஸ்ட்ரீம் சொல்லுங்க. மகாலட்சுமிக்கு உரிய பீஜ மந்திரம் இது. இதற்கப்புறமா மறுநாள் காலையில இந்த மஞ்சளை எல்லாத்தையும் ஒண்ணு சேர நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு டப்பால போட்டு மூடி வச்சிருங்க. இதை பத்திரப்படுத்திக்கோங்க. தினமும் நீங்க நெற்றியில மஞ்சள் வைப்பீங்கல்ல, ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே சொல்றேன், குழந்தைகள் எல்லோருமே தினமும் நெற்றியில இந்த மஞ்சளை இட்டு கொண்டே வர வேண்டும். அதாவது நீங்க இந்த ஓம் ஸ்ரீம் அப்படின்னு எழுதுன அந்த தட்டுல எழுதுன அந்த மஞ்சளை நீங்க கலெக்ட் பண்ணி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டு தினமும் நீங்க நெத்தியில பொட்டு வைக்கும் பொழுது சிறிதளவு இந்த மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பணவசியம் ஏற்படும், நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும், கடன் சுமை குறையும். நம்பிக்கையோட இதை செய்து பாருங்களேன், நல்ல மாற்றம் உங்களுக்கு இதன் மூலமாக ஏற்படும். இந்த பரிகாரத்தை யார் ஒருத்தங்க நம்பிக்கையோடு செய்யறாங்களோ அவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவது உறுதி. அடுத்த அமாவாசைக்குள்ள உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், நல்ல காலம் பிறக்கும், பண கஷ்டம் அப்படின்றது தீரும். பெரிய அளவுல உங்களுக்கு தீரலைனா கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த குருவார வைகாசி அமாவாசையை தவற விட்டுடாதீங்க. அன்றைய தினம் சனி ஜெயந்தியும் வருது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அந்த சனி ஜெயந்திய நீங்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரவேற்கணும், அவரை வழிபாடு செய்யணும். யாருக்கெல்லாம் சனி தோஷம் இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது, சனி தோஷம் இருக்கா இல்லையான்னு ஜாதகம் பார்த்தாதான் தெரியும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம நவகிரகத்து கோயில்ல போயிட்டு, எல்லா கோவில்கள்லயும் நவகிரகம் இருக்கும், அந்த நவகிரகத்துக்கிட்ட போயிட்டு சனி பகவான் கிட்ட நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், குறை தீரணும்னு வேண்டிக்கோங்க. காக்கைக்கு மறக்காமல் அன்றைய தினம் எச்சில் படாத உணவை வைங்க. இப்படி வைத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நலமாகும், வளமாகும், குபேரருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா வியாழக்கிழமை மாலை நேரம் அப்படின்னாலே குபேரருக்கு உரிய ஒரு காலம் இந்த ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலம். அந்த நேரத்துல தான் நம்ம இந்த வழிபாடு பண்றோம். மகாலட்சுமி தாயாரிடம் இருந்து ஆசி பெற்றவர் குபேரர். அப்போ அந்த மகாலட்சுமி தாயாரையே நம்ம வழிபாடு செய்தோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும்ல.
குபேரர் பெற்ற அந்த வரம் போல நமக்கும் வரம் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்து பாருங்க. நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஓம் குபேராய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் தவறாமல் இந்த குபேர வார குருவார அமாவாசையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகர் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. எல்லா நலனும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.